சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி மாவு தோசை. அதுக்கு எப்படி அரைக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ராகி வந்து இதில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இந்த அழாக்கில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுலேயே கால் கப்பு வந்து உளுந்து நைட்டே ஊற போட்டுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி கால் கப்பு. அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் முதல் நாள் அரைச்சி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கலாம். இல்லைன்னா உடனடியாகவே தோசை ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுறது ரொம்ப நல்லது. இப்போ நான் அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஒரு மாவில் விதவிதமாக நம்ம செய்யலாம். ஊத்தாப்பம், தோசை, பணியாரம் விதவிதமாக செய்யலாம். அதை செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் மாவு இப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக மாவு ரெடி ஆகிடுதுங்க. ஒரு நாள் நீங்கள் பொங்க விட்டு கூட ஊற்றலாம். இது நான் வந்து தோசை மாவாகவும் இதில் வந்து நான் விதவிதமாக செய்யலாங்க. களி கிளறலாம், கேப்ப களி கிளறலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிறது உளுந்தும் ராகி மாவு, பச்சரிசி மாவு, அவ்வளோதாங்க நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் விதவிதமாக செய்யலாங்க. ராகி களி கிளறலாம், ராகி பணியாரம், ராகி ஊத்தாப்பம், ராகி தோசை. இப்போ வந்து ஒரு பகுதியாக பிரிச்சுக்கலாங்க. ராகி ஊத்தாப்பத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு மாவு வச்சு நம்ம விதவிதமாக செய்யலாம். இப்போது இதில் நான் ராகி ஊத்தாப்பத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி உங்கள் விருப்பம்தான். எது சேர்க்குறதுனா வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இதில் கடுகு சேர்த்துட்டேன், உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து கொடுத்தா போதுங்க. இதை நம்ம வந்து மாவில் தான் கலக்க போகிறோம் ஊத்தாப்பத்துக்கு. பணியாரத்துக்கு வேணும்னா நீங்கள் கடலப்பருப்பு, தேங்காய் சில்லு இதெல்லாமே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் ஓரளவு தடிமனாக ஊற்றிக்கோங்க. சுற்றி வர எண்ணெய் விட்டெல்லாம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது இந்த ஊத்தாப்பம் இதுவாக வேகட்டும். அதுக்கு மேலே நான் பச்சை மிளகாய் சேர்க்கல, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மாவு எல்லா பிறகும் வெந்த பிறகு எடுங்க. இந்த சைடு வெந்தாச்சு, உங்களுக்கு இந்த பக்கம் வேகணும். வேகட்டும். பாருங்கள், நல்லா உப்பலாக வருது. எந்த ஆப்ப சோடாவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். நல்ல ஒரு ஹெல்த்தியாக காலையில் மாவு இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த மாவை ஊற வச்சு நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா இதுலேயே விதவிதமாக நீங்கள் செய்யலாம். திருப்பி போட்டாச்சு, வேகட்டும். நல்லா வேக விட்டு ஊத்தாப்பங்களை எடுங்க. ஒரே மாதிரி டிஃபன் செய்யாமல் ஹெல்த்தியாக இந்த மாதிரி மாறி மாறி செய்யலாம். நல்லா வெந்தாச்சுங்க, இப்போ எடுத்துடலாம். அடுத்தது தோசை மாவு பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காய பொடி, தக்காளி பொடி, அந்த மாதிரி பொடிகளையும் நீங்கள் சேர்த்து ஊற்றலாம். இந்த ஒரு முறை ஊற வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டுருக்கேன், இப்போ நல்லா வேகட்டும். இந்த தடிமனா கல் தோசையாகவும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா முருகலாக வேணும்னாலும் முருகலாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது தோசை ரெடியாக எடுத்து இதுதான். இப்போ நம்ம இதையும் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த ம பணியாரம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் இந்த மாவுலேயே நான் வந்து இது கிளறி காமிக்கிறேன், களி கிளறி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் இதில் ரெண்டு கரண்டி மாவு எடுத்திருக்கேன். பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். லைட்டாக அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா பீர்க்கங்காய் குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இங்கே தண்ணி கொதிக்கும் போதே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து முத்து பதம் வந்தாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் மரக்கரண்டி எடுத்துக்கிறேங்க. எடுத்து வச்ச மாவு கட்டியாகாது, நல்லா கைவிடாமல் கிளறுங்க. பாருங்கள், கட்டியாகல. அப்படியே நம்ம வந்து கிளறி கொடுத்துருக்க வேண்டியதுதான். இதில் அப்படியே கஞ்சி கூட பண்ணலாங்க. அப்படியே தண்ணியை கொதிக்க வச்சு தண்ணியாக இந்த மாவை கரைச்சிக்கணும். அந்த தோசை மாவு பார்த்துக்கலாம், தண்ணியை கரைச்சிட்டு கஞ்சி குடிக்கலாம். விதவிதமாக செஞ்சு அசத்தலாம் ஒரே மாவில். நான் ஜஸ்ட்டு ஒரு மூணு மா இதுதான் நான் கண்ணி காமிக்கிறேன். பணியாரம் உங்களுக்கு எப்பவும் போல் ஊற்றிக்கலாம். களி வந்து நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துட்டு தான் இருக்கணும். வேணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கிளறிக்கோங்க. நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு, களி பதத்துக்கு வரணும். இப்படியே ஒரு கூழ் பதத்துக்கு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இதில் உளுந்து இடுப்புக்கு வலு சேர்க்கும். ராகி கேட்கவே வேண்டாம். நல்லா கிளறிட்டு கம் நான் மாவில் உப்பு சேர்த்து தானே அரைச்சிருக்கேன், அதனால் இதில் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி களி கிளறத்துக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு மரக்கரண்டி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பதம் வேணும்னா இப்படியே கரைச்சி கூடாக கரைச்சிக்கோங்க. களி பதம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கிளறணும். கிளறி அந்த நடுவில் வந்து அது பபுள்ஸ் வரணும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் போதுனாலும் இதில் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆற ஆற அது என்ன ஆகும், கெட்டிப்படும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒட்டாமல் வருது பாருங்கள். கீழே மாவு நல்லா வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், கெட்டிப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தோசை, கீழே வந்து ஊத்தாப்பம், தொட்டுக்கிறதுக்கு வந்து கார சட்னியும் பீர்க்கங்காய் கூட்டும். இப்போ களியும் ரெடி ஆகிடுச்சு. களியில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு நாட்டு சர்க்கரையும் கருப்பட்டி, என்கிட்ட கருப்பட்டி வந்து கட்டியாக தான் இருக்குது.
கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு மேலே நம்ம குழம்பும் ஊற்றிக்கலாம். கருப்பட்டி இருக்குது. கருப்பட்டி வந்து நல்லா கல் மாதிரி இருக்குங்க. நல்லா இடித்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். பொடியாக இதில் இருக்கிறத வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே மாவில் விதவிதமாக நம்ம செஞ்சிட்டோம். காலை நேரத்தில் ஒரு விருந்தாளி வந்தால் ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன் ராகி ஊத்தாப்பம், ராகி தோசை, ராகி களி. இதில் வந்து பணியாரம் செய்யலாம். நான் நிறையா வெரைட்டி சொல்லியிருக்கேங்களா. கஞ்சி, கூழ் விதவிதமாக செஞ்சு அசத்தலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நன்றி, வணக்கம். ஒரே மாவில் அரைச்சி வச்சுட்டோன்னா போதுங்க, விதவிதமாக நம்ம செஞ்சு அசத்தலாம். ஊத்தாப்பம், களி, பணியாரம், தோசை, கூழ், கஞ்சி விதவிதமாக செஞ்சு அதை அசத்தலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.